ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட ராட்ஸ் பேசுகிறேன். இன்னைக்கு Bhakthiyudan Radzல இந்த பதிவு எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு முப்பத்தெட்டு கடும் மறைவிடங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அது எதனால் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். திருமண பந்தத்திற்கு போகும்போது பொதுவாக நம்ம ஜாதகம் எடுப்போம் இல்லையா? ஜாதகம் எடுக்கும்போது இந்த ஜாதகம் திருமணத்திற்கு இப்போ ரெடியாக இருக்குது, இல்லை இது பொருந்தும் பொருந்தாது அப்படின்றத எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்றது தான் இந்த பதிவு. டீட்டெயிலாக கிடையாது, சுக்கிரன் பற்றினது மட்டும்தான் இது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக திருமண பந்தத்திற்கு இருபத்தி ஏழாம் அதிபதிகள், அதை தவிர கலத்திர காரனாகிய சுக்கிரன், இவர்கள் மூவரும் தான் நல்ல நிலையில இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த திருமண பந்தத்திற்கு போகிறதுக்கான ஃபுல் என்ன சொல்றது ஒப்புதல் ஓகே கொடுக்கப்படுறது. ஸோ காலபுருஷ தத்துவப்படி ரெண்டு மற்றும் ஏழாம் இடங்கள்ல ரிஷபம் மற்றும் துலாம் இவை இவைகளின் அதிபதி சுக்கிரன், சரியா? ஸோ இரண்டாம் இடத்திற்கு மாரகம் மூன்றாம் இடம், ஸோ ஏழாம் இடத்திற்கு மாரகம் எட்டாம் இடம். அதனால எப்போது இதை ஒப்பிடும்போது, இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எந்த லக்னத்திற்கும் சு சுக்கிரனானவர் மூன்றிலோ அல்லது எட்டிலோ இருந்தால் திருமண அமைப்பு சரியா வராது. திரும்ப சொல்றேன், நமக்கு மாரகம் என்னன்னு தெரியணும். மாரகம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்திற்கு மாரகம் மூன்றாம் இடம், ஏழாம் இடத்திற்கு மாரகம் எட்டாம் இடம். அதனால இதோடு நம்ம ஒப்பிடும்போது எந்த லக்னத்திற்கும் சுக்கிரன் மூன்றிலேயோ மூணாவது இடத்துலையோ இல்லை எட்டிலேயோ எட்டாம் இடத்துல இருந்தால் திருமண அமைப்பு சரியாக வருவதில்லை. லக்னத்திற்கு மூன்று, அதை தவிர எட்டில் சுக்கிரன் உள்ள ஜாதகங்களை நல்லா ஆராய்ந்து பார்த்து நீங்கள் வந்து அதை அனலைசிஸ் அதை அனாலிசிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட உண்மை தெரியும். அதனால் எப்போதுமே நீங்கள் ஜாதகம் எடுக்கும் பொழுது பொருந்துதா பொருந்தலையான்னு நீங்கள் இதை வச்சே பார்த்துடலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். முக்கால்வாசி ஜாதகம் ரொம்ப கிளியர் ஜாதகமாக இருக்கும். சிலருக்கு தோஷங்கள் இருக்கும். அந்த தோஷங்களை நம்ம வந்து சரி பண்ணணும். ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கோளாறுகள் இருக்கலாம். அதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக வழிவகைகள் இருக்குது. இப்போ இது வந்து சரி வராத ஜாதகம்னு சொன்னாலும் இதுக்கும் பரிகாரங்கள்லாம் இருக்குது. நம்ம கண்டிப்பாக பண்ணி நம்ம அதை வந்து சரி பண்ணிடலாம், ப்ராப்ளம் இல்லை. பட் நீங்கள் பார்க்கும்போது இதை நீங்கள் சரி வர பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆரம்பத்திலே இது சரி வரல அப்படின்னா அதுக்கான பரிகாரங்களுக்கு போயிடுங்க. சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு பண்ணுங்கள், சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமீடியட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்பதான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you, bye, tata, take care.